உண்டியல்ல தயவு செஞ்சு காசு போடாதீங்க. நாங்க பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்றது தான். அந்த காலத்துல எதுக்காக உண்டியல்ல போட்டாங்கன்னா, அந்த உண்டியல்ல இருக்க காசு எடுத்து அந்த கோவிலுக்கான பணிகளை செய்வாங்க. கோவிலை வந்து சுத்தப்படுத்துவாங்க, கோவில்ல ஏதாவது சரி பண்ணுவாங்க, இல்ல கோவில்ல இருக்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு, இல்ல சிலைகளுக்கு வந்து மெயின்டெனன்ஸ்க்கு, இந்த மாதிரி இந்த கோவில் நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக உண்டியல்ல பணம் போடுவாங்க. இன்னைக்கு உண்டியல்ல போடுற பணம் கோவில்களுக்கு செலவு பண்ணப்படுறது இல்ல. ஈவோக்களுக்கு என்ன கார் வாங்கி கொடுக்கலாமா, இல்ல இந்து சமய அறநிலையத்துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து டாய்லெட் கட்டி கொடுக்கலாமா, அவங்களுக்கு எப்படி பில்டிங் கட்டி கொடுக்கலாம், இதுக்கு தான் போயிட்டு இருக்கு. நாங்க என்ன சொல்றோம், நீங்க கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த அர்ச்சகர் தட்டுல காசை போடுங்க. கோவில்ல உழவார பணி பண்றவங்கன்னு யாராவது இருப்பாங்க, அவங்களுக்கு கொண்டு கொடுங்க. வெளியில இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. உண்டியல்ல தயவு செஞ்சு காசு போடாதீங்க. நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். உண்டியல்ல போடுற காசுனாலதான் இந்த இந்து சமய அறநிலையத்துறை என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எதுல உண்டியல் கலெக்ஷன் ஹெவியா இருக்கோ அந்த கோயிலை வந்து கையகப்படுத்திக்கிறாங்க. அப்ப நீங்க உண்டியல்ல காசை போட்டு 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 ஏன் நம்மளே போய் தேவையில்லாம வாலண்டியரா அவங்களை கூப்பிட்டு இது பண்ண சொல்ற மாதிரி இப்போ உண்டியல்ல காசு போடுறத மக்கள் நிறுத்தணும். மக்கள் வந்து கோவிலுக்கு என்ன செய்யணுமோ அதை நேரடியா கோவிலுக்கு நம்ம தனியா செஞ்சுட்டு போயிடணும். உண்டியல்ல காசு போடுறதை நிறுத்தினாதான் இவங்களும் சரிப்பட்டு வருவாங்க.